இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற படம் இந்த வருஷத்தில் ரிலீஸ் ஆன மலையாள படமான BOUGENVILLA தான். இந்த படத்தில் கடைசி வரைக்கும் இவ்வளோ பொண்ணுங்களை யார் கடத்துனா, எதுக்காக கடத்துனாங்கன்னு தெரியாது. கிளைமேக்ஸில் அவங்களே ட்விஸ்ட்டை ரிவீல் பண்ணும்போது தான் தெரியும். இந்த காலேஜ் படிக்கிற பொண்ணுங்களெல்லாம் யார் கடத்துறாங்க, அவங்க இறந்துருந்தா பாடினா கிடைக்கும், அது கூட இல்லையேன்னு போலீஸ் ஒரு பக்கம் தலையை பிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த கேஸ்க்குள்ள ஹீரோயின் எப்படி வராங்க, போலீஸ் ஏன் ஹீரோயினியை டார்கெட் பண்ணுறாங்க, காணாமல் போன பொண்ணுங்களா உயிரோடு இருக்காங்களா இல்லை அவங்களும் இறந்துட்டாங்களா, இந்த கேஸை எப்படி தான் க்ளோஸ் பண்ணுறாங்கன்றது தான் இந்த படத்தோட கதை. படம் ஸ்டார்டிங்லேயே ஹீரோவும் ஹீரோயினியும் காரில் போயிட்டு இருக்காங்க. அப்போ இவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுது. ஆக்சிடென்ட் ஆன 8 வருஷத்துக்கு அப்புறம் ஹீரோயினியை காட்டுறாங்க. ஷார்ட் ஹேர் வச்சுட்டு ஆளே அடையாளம் தெரியாம மாறி போயிருக்காங்க. அவங்க பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்ப வேன் கிட்ட வேகமாக போகிறாங்க. ஆல்ரெடி லேட் ஆகிடுச்சின்னு வேன் போயிட்டதும் அப்படியே அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க. பால்காரன் வந்து பால் கொடுத்துட்டு போகிறான். அதை வாங்கிட்டு வந்து அவங்க வீட்டில் வேலை செய்கிற ரமாவை கூப்பிடுறாங்க. பசங்க எங்க, அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்களான்னு கேட்குறாங்க. அதுக்குள்ளே இவங்க எல்லாம் மறந்துட்டாங்க. ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் இந்த ஞாபக மறதி பிரச்சனை இருக்கு இவங்களுக்கு. ரமா நீங்க தான்க்கா கூப்பிட்டுட்டு போய் விட்டீங்கன்னு சொல்றாங்க. பசங்க ஸ்கூலுக்கு போய் 10 நிமிஷம் ஆச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டிஃபன் எடுத்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஹீரோயினோட உலகமே அவங்க பசங்களும் இவங்களோட ஹஸ்பண்டும் தான். இந்த ஞாபக மறதி பிரச்சனைனால இவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இவரோட ஹஸ்பண்ட் ராய்ஸ் ஒரு டாக்டர். இவரோட கொலீக் கிட்ட இங்க நாங்க வந்து 6 இயர்ஸ் ஆச்சுன்னு சொல்லிட்டு இருப்பாரு. இந்த டாக்டர் ராய்ஸ் கிட்ட நாளைக்கு வெளியில போலாமான்னு கேட்பாரு. அதுக்கு ராய்ஸ் சண்டே எப்பயுமே நான் ஃபார்ம் ஹவுஸ்க்கு போயிடுவேன், காய்கறிலாம் எடுத்து வைக்கணும், இல்லைன்னா கெட்டு போயிடும், அங்கதான் நான் ரொம்பவே ரிலாக்ஸாகவும் இருப்பேன்னு சொல்லுவாரு. அந்த சைடு ஒரு குழந்தை இன்ஜெக்ஷன் போட்டுக்க மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருக்கும். இவர் அந்த குழந்தைகிட்ட போய் சிரிக்க வச்சு அழகா இன்ஜெக்ஷன் போட்டுடுவாரு. எல்லார்கிட்டயும் ரொம்பவே அன்பா பழகுவாரு, பாசமாவும் பேசுவாரு. நர்ஸ் ஒருத்தவங்க வந்து மேடம் எப்படி இருக்காங்கன்னு கேட்பாங்க. அவங்க அப்படியே தான் இருக்காங்க, நல்லா இருக்காங்கன்னு சொல்ல முடியல, நான் கூட இருந்தா ரொம்ப சந்தோஷமா இருப்பா, சில டைம் இந்த வேலையை விட்டுட்டு நான் அவ கூடவே இருந்துடக்கூடாதான்னு யோசிப்பேன் இப்படின்னு அந்த நர்ஸ் கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. ஹீரோயின் பேர் ரீத்து. ஆக்சிடென்ட் அப்பவே டாக்டர் சொல்லியிருப்பாரு, ரீத்துக்கு அம்னீஷியா இருக்கிற மாதிரி இருக்கு, ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனை இருக்கா, இவங்களுக்கு முதல்ல இருந்தே இந்த பிரச்சனை இருக்க மாதிரி தெரியுதேன்னு கேட்டுட்டு இருப்பாங்க. ராய்ஸ் ஆக்சிடென்ட்க்கு அப்புறம் தான் இந்த மெமரி லாஸ் பிரச்சனை, இந்த டாக்டர் ரீத்துக்கு லைஃப் லாங் கூட அவங்களுக்கு கேர்டேக்கர் தேவைப்படும்னு சொல்லுவாரு. இந்த சைடு ரமா ஹீரோயினிய நல்லா பார்த்துப்பாங்க. நீங்க கொடுத்து வச்சவங்கக்கா, சார் உங்களை ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்கன்னு ஹீரோயின் கிட்ட சொல்லிட்டும் இருப்பாங்க. ரமா அவ ஹஸ்பண்ட் பைஜுவை கூப்பிட்டுட்டு ஹீரோயின் கூட அவங்க பெயிண்டிங்ஸை விற்க போவாங்க. ஹீரோயின் பெயிண்ட் பண்ணுவாங்க. கடைக்காரர்கிட்ட இந்த ரமா எப்பயுமே 3000 தான் கொடுக்குறீங்கன்னு கேட்பாங்க. அதுக்கு இவர் ஹீரோயின் கிட்ட அவ்வளோதான் மேடம், தொழில் ரொம்பவே டல்லா போகுதுன்னு சொல்லுவாரு. இந்த ரமா ஹீரோயின் கிட்ட இவனை நம்பாதீங்கக்கா, காசு விஷயத்துல இவன் உங்களை ஏமாத்துற மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்புறம் என்னக்கா யோசிக்கிறீங்கன்னு கேட்பாங்க.
அதுக்கு ஹீரோயின் என் பெயிண்டிங்ஸ் எல்லாம் யார் இவ்வளோ விலை கொடுத்து வாங்குறாங்கன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க. ராய்ஸ் ஃபார்ம் ஹவுஸ்க்கு வரான். வேலை செய்கிறவங்கலாம் வெஜிடபிள்ஸ் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. ஹீரோயின் பெயிண்ட் பண்ணுற BOUGENVILLA பெயிண்டிங்ஸ்லாம் ராய்ஸ் தான் வாங்கிட்டு வந்து இந்த ஃபார்ம் ஹவுஸில் வச்சிருக்கான். ராய்ஸ் வேலை செய்கிறவங்க கிட்ட கூட ரொம்ப அன்பாக நடந்துக்கிறான். ட்ரிங்க்ஸ் குடிக்கிறப்ப வேலை செய்கிறவனுக்கும் கொடுக்குறான். வெஜிடபிள்ஸ் காரில் வச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. வீட்டுக்கு வந்தால் ஹீரோயின் ரொம்ப அழுதுட்டு இருக்காங்க. ராய்ஸ் போய் என்னாச்சுன்னு கேட்குறான். எவ்வளோ முயற்சி பண்ணியும் என்னால் BOUGENVILLA பெயிண்டிங் மட்டும் தான் வரைய முடியுதுன்னு சொல்லி அழுவா. இவன் ஒய்ஃபை குளிப்பாட்டிட்டு வருவான். ஹீரோயின் பாத்ரூம்ல இருந்து ஃபுல்லா நனைஞ்சு வருவாங்க. வழக்கம் போல இன்னைக்கும் டப்ல விழுந்துட்டியா, ஏன் டப் ஃபுல்லா தண்ணி ஃபில் பண்ணி வைக்கிறேன்னு கேட்டுட்டு ஹீரோயினோட தலையை தவட்டி விட்டுட்டு அவளை தூங்க வச்சுட்டு போறான். ஹீரோயின் மொபைல் எடுத்து BOUGENVILLA பெயிண்டிங் எல்லாத்தையும் டெலீட் பண்றான். அப்பதான் ஹீரோயின் அந்த பெயிண்ட் பண்ண மாட்டாங்க, வேற எதனா யோசிச்சு பெயிண்ட் பண்ணுவாங்கன்னு. நைட் ரூமுக்கு வந்து பசங்க நம்ம ரெண்டு பேர்ல யார் பெரிய ஆள் ஆக போறாங்கன்னு பேசி சும்மா சண்டை போட்டு விளையாடிட்டு இருக்காங்கன்னு சிரிச்சுட்டே சொல்லுவா. ரெண்டு பேரும் தூங்கிடுறாங்க. நைட்டு ஹீரோயின் தூக்கத்துல இருந்து திடீர்னு அழுறாங்க. ராய்ஸும் என்னாச்சுன்னு எழுந்து கேட்குறான். ஒன்றும் இல்லை, எனக்கு உங்க மேலேயும் குழந்தைங்க மேலேயும் தான் ரொம்ப அக்கறையா இருக்கு. நம்ம வீடு தனியா இருக்கிறதுனால திருடன் வருவானோன்னு பயமா இருக்குன்னு சொல்லுவா. கவலைப்படாத, நாளைக்கே செக்யூரிட்டிக்கு சிசிடிவி கேமரா ஃபிக்ஸ் பண்ணிடலான்னு சொல்லுவான். சண்டே கூட ஸ்கூலுக்கு போனோமான்னு பசங்க கேட்பாங்க. ஆமா போகணும்னு சொல்லி அனுப்பிச்சு வைப்பா. ராய்ஸும் ஹீரோயினையும் சர்ச் போயிட்டு வரும்போது பசங்களையும் பிக்கப் பண்ணிக்கலான்னு கேட்பா. அதுக்கு ராய்ஸ் கிளாஸ் முடிஞ்சதும் நான் போய் பிக்கப் பண்ணிக்கிறேன் வா போகலான்னு வேகமாக கிளம்புவான். ஏன் இவ்வளோ அர்ஜென்ட்டாக கிளம்புறீங்கன்னு ஹீரோயின் கேட்பா. சிசிடிவி ஃபிக்ஸ் பண்ண ஆளுங்க வராங்க, நேத்தே சொன்னல மறந்துட்டியான்னு கேட்பான். வீட்டுக்கு போனதும் சிசிடிவி கேமரா ஃபிக்ஸ் பண்ண எல்லாம் வந்துட்டு இருப்பாங்க. ராய்ஸ் ரீத்து கிட்ட இவங்களுக்கு எதனா குடிக்கத்தான்னு சொல்லிட்டு போவான். ஹீரோயின் ஒரு மாதிரி பதட்டத்திலேயே ஜூஸ் போட்டுட்டு இருப்பாங்க. திடீர்னு கத்தி காட்டி கத்துவாங்க. ராய்ஸ் போய் சமாதானப்படுத்தி அவங்கள தூக்கிட்டு போய் தூங்க வச்சிடுவான். சிசிடிவி ஃபிக்ஸ் பண்ண வந்தவங்கள ஒரு பொண்ணு மேடம் இப்போ எப்படி இருக்காங்கன்னு கேட்பாங்க. அதுக்கு ராய்ஸ் இவ்வளோ கூட்டம் பார்த்ததும் அவன் பயந்துட்டான்னு சொல்லுவான். அதுக்கு இவ்வளோ நாங்களும் பயந்துட்டோம் சார்னு சொல்லுவா. சிசிடிவிலாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், செக்யூரிட்டி சிஸ்டமும் 2 டேஸ்ல முடிஞ்சிட்டோம்னு சொல்லுவா. அன்னைக்கு நைட்டே இவங்க வீட்டுக்கு திருடன் வந்துடுவான். ராய்ஸ்க்கு தலையில் அடிபட்டுடும். ஹாஸ்பிட்டலில் ட்ரெஸ்ஸிங் பண்ணாதன்னு சொல்லுவான். அவன் ஒய்ஃப் பார்த்தா பயந்துடுவாங்கன்னு. நேற்று நைட்டே நான் ஹாஸ்பிட்டல் போனேன், ஆனால் ட்ரெஸ்ஸிங் பண்ணலை என் ஒய்ஃபுக்காக அப்படின்னு சொல்லுவான். ராய்ஸ் வீட்டுக்கு வரப்ப ஹீரோயின் அவன் கிட்ட நம்ம கார் எங்க ராய்ஸ்னு கேட்பாங்க. கார் சர்வீஸ்க்கு விட்டுருக்கன்னு இவன் சொல்லுவான். பெயிண்டிங் பண்ணுறப்ப பெயிண்டிங்லாம் ஃபோட்டோ எடுத்து வச்சிருப்போமே, எங்கே போச்சு அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் சொல்லி யோசிச்சுட்டு இருப்பா. அப்போ ரமா நான் உங்களுக்கு போய் காஃபி எடுத்துட்டு வரேன்னு சொல்லி டிவி ஆன் பண்ணிட்டு போவா. டிவியில் ஒரு காலேஜ் பொண்ணு காணோன்னு நியூஸ் வரும். அவளை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன்னு சொல்லி ஹீரோயின் ரமா கிட்ட சொல்லிட்டு இருப்பா. ரமாவும் என்னென்னமோ சொல்லி சமாளிக்கிறா. ரமாவும் ஹீரோயினையும் அவங்க பிரேஸ்லெட் காணோன்னு வீடு ஃபுல்லாக தேடுறாங்க. அந்த பிரேஸ்லெட் எங்கேயுமே கிடைக்கல.
ராய்ஸ் வீட்டுக்கு வந்ததும் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் தரேன்னு சொல்லி ராய்ஸ் ரூமுக்கு கூப்பிட்டுட்டு போவா. இந்த டைம் BOUGENVILLA பெயிண்டிங் பண்ணாம டிஃப்ரெண்டா சன்ஃப்ளவர், ரேபிட், பேட்லாம் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஹீரோ அதை பார்த்து ரொம்பவே ஹாப்பி ஆகுறான். ஹீரோயின் பசங்களுக்கும் கூப்பிட்டுட்டு வந்து இந்த பெயிண்டிங்கை காமிச்சு சந்தோஷப்படுறாங்க. வழக்கம் போல பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. ஒரு நாள் போலீஸ் வீட்டுக்கு வராங்க. ரமா இந்த போலீஸை பார்த்ததும் ஓடிடுறா. நான் தேனி ஏசிபின்னு சொல்லி ராய்ஸ் கிட்ட அவர் ஒய்ஃப் போட்டோவை காமிச்சு தெரியுமான்னு கேட்குறாரு. என் ஒய்ஃப் தான் இவங்கன்னு சொன்னதும் உங்க ஒய்ஃபை கூப்பிட்டுட்டு வான்னு சொல்றாரு. இவங்க ஹீரோயின் கிட்ட அவங்க போட்டோ காமிச்சு நீங்க தானே இது மெரியன் காலேஜ் ஹாஸ்டல்ல எதுக்கு போய் நின்னீங்கன்னு கேட்குறாங்க. அப்புறம் உங்க முகத்துல என்ன காயம் அதுன்னு கேட்குறாரு. ராய்ஸ் அதுக்கு அவ பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டா சார்னு சொல்றான். நியூஸ்ல காணாம போன பொண்ணோட போட்டோவை காமிச்சு தெரியுமான்னு ஏசிபி கேட்குறாரு. கடந்த சில நாளா இந்த பொண்ணை காணோம்னு சொல்றாரு. ஹீரோயின் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு சொன்னதும் கடைசியா எங்க பார்த்தீங்கன்னு தெரியுமான்னு கேட்டுட்டு இருக்காரு. ராய்ஸ் ஏசிபியை வெளியில கூப்பிட்டுட்டு போய் அவளுக்கு சைக்காட்டிஸ்ட் கிட்ட ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. கடந்த 8 வருஷமா இவளுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை, எங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆனதுல இருந்து நீங்க என்ன கேட்டாலும் அவ சொன்னதே தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருப்பா, அவளுக்கு ரொம்ப ஞாபக மறதி பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவான். காணாம போனது தேனி பொலிட்டீஷியன் பொண்ணு, ஹை ப்ரொஃபைல் கேஸ், அந்த ப்ரெஷர் எங்களுக்கு இருக்கு, அதனால தான் நானும் இப்படி நடந்துக்கிட்டேன், நாளைக்கா நீங்க போலீஸ் கிளப்புக்கு உங்க ஒய்ஃபை கூப்பிட்டுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு போறான். வரப்ப உங்க ஒய்ஃபோட ரிப்போர்ட்ஸும் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்றான். ஹீரோயினை மட்டும் உள்ள கூப்பிட்டுட்டு போய் ஏன் மெரியன் காலேஜ் ஹாஸ்டல்ல நின்னீங்கன்னு திரும்ப கேட்கறான். இந்த பொண்ணு ஞாபகம் இருக்கான்னு கேட்டதும் இவங்க ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, இவங்க கூட இருந்த பொண்ணு ரமான்னு சொல்றா. ரமா யாருன்னு கேட்டதும் எங்க வீட்டுல வேலை செய்யறவங்கன்னு சொல்றா. ராய்ஸ் ரமா பேரை எதுக்கு சொன்ன, அவ இல்லைன்னா உன்னை யார் பார்த்துப்பா, உனக்கு தெரியாத விஷயத்த பத்தி ஏன் சொல்றேன்னு கேட்டுட்டு இருப்பான். அதுக்கு ஹீரோயின் அழுதுட்டு இருப்பாங்க. இவனாலையும் ஒன்றும் சொல்ல முடியாது. இன்வெஸ்டிகேஷனுக்கு ரமாவையும் கூப்பிடுறாங்க. ரமா வந்து அந்த டேட்ல எங்க ரிலேட்டிவ் மேரேஜ்க்கு நான் போயிட்டேன்னு சொல்லுவா. ஏன் அன்னைக்கு எங்களை பார்த்து பயந்து போனோன்னு போலீஸ் கேட்பாங்க. எனக்கு போலீஸ்னாலே பயம் சார்னு சொல்லுவா. ரமாவோட ஹஸ்பண்ட் பைஜுவையும் கூப்பிட்டு கேட்பாங்க. நாங்கள் ரிலேட்டிவ் மேரேஜுக்கு போயிட்டேன்னு சொல்லி அவனும் சொல்லுவான். அடுத்து ராய்ஸும் வருவான். ஹீரோயினோட ரிப்போர்ட்ஸ் எல்லாம் காட்டி அவ கற்பனையா நிறைய யோசிப்பா, ரமாவை பத்தி சொன்னதும் அவளோட கற்பனை தான் சொல்லுவான். அப்படிலாம் எங்களால் எடுத்துக்க முடியாது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்களுக்கு பொலிட்டீஷியன் ப்ரெஷர் இருக்குன்னு இவர் சொல்லுவார். எங்க கிட்ட இருக்க ஒரே ஆதாரம் காணாம போன இந்த சாயா கார்த்திகேயனை உங்க ஒய்ஃப் ஃபாலோ பண்ண சிசிடிவி வீடியோ தான். உங்க ஒய்ஃப் நிலைமை இப்படி இருக்கிறதுனால ஒரு கிரிமினாலஜிஸ்டை அரேஞ்ச் பண்றேன்னு சொல்லுவான். மார்னிங்கே நீங்க வந்துடுங்கன்னு ஏசிபியும் சொல்லுவான். உங்க ஒய்ஃப் பசங்க ஸ்கூல்ல இருந்து வந்துடுவாங்கன்னு சொன்னதுனால இப்ப கிளம்புங்கன்னு இந்த ஏசிபி சொல்லுவான். அதுக்கு ராய்ஸ் எங்களுக்கு பசங்களே இல்லை சார், 2 டைம் எங்களுக்கு மிஸ்கரேஜ் ஆயிடுச்சு, இது எல்லாமே அவளோட ஹாலுசினேஷன் தான் சொல்லுவான். இதை கேட்ட ஏசிபியும் ஷாக் ஆகிடுவான். எப்படா அடுத்து மூவ் பண்றது இந்த கேஸ்லன்னு யோசிச்சுட்டு இருப்பான். ஏசிபி அவன் ஒய்ஃப் கிட்ட இந்த கேஸ்குள்ள வந்து 4 நாள் ஆச்சு, ஒரு லீட் கூட இல்லைன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருப்பான். இந்த ஏசிபி இந்த போலீஸ் கிட்ட இந்த ஊருக்கு டூரிஸ்டா வந்த 17-18 வயசு பொண்ணுங்களோட லிஸ்ட் எனக்கு வேணும்னு சொல்லுவான். ஓகே சார், ஆனால் அது கொஞ்சம் லேட் ஆகும்னு இவர் சொல்லிடுவாரு. மீரான்ற கிரிமினாலஜிஸ்டை இந்த கேஸ்க்குள்ள கூப்பிட்டுட்டு வரலான்னு பேசிப்பாங்க. இவங்க தான் கிரிமினாலஜிஸ்ட் மீரா. இவங்களும் இந்த கேஸ்க்குள்ள வந்து திரும்ப ஹீரோயின் கிட்ட உங்களுக்கு சாயாவை எப்படி தெரியும்னு கேட்பாங்க. அவங்க ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்ததெல்லாம் கேட்டு முடிச்சுட்டு உங்க போன்ல சாயா பத்தின விஷயம் மட்டும் இல்லையேன்னு கேட்பாங்க. நான் அதை ரெக்கார்ட் பண்ண மறந்துருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. டெய்லி நடக்கிறத ரெக்கார்ட் பண்ணுவீங்களான்னு கேட்பாங்க. அதுக்கு எப்பனா நான் ரெக்கார்ட் பண்ண மறந்தாலும் மறந்துடுவேன்னு ஹீரோயின் சொல்லுவாங்க. இதே மாதிரி போலீஸ் மாற்றி மாற்றி கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருப்பாங்க. ஏன் எப்பயும் போகின் விழா பெயிண்டிங் மட்டும் பண்ணிட்டு இருக்கீங்க, சாயா காணாம போனதுக்கு அப்புறம் தான் நீங்க சன்ஃப்ளவர் பெயிண்டிங்லாம் பண்ணீங்களான்னு கேட்பாங்க. நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா இந்த சாயா ட்ரெஸ்ல சன்ஃப்ளவர் இருக்கும், அதனால தான் இந்த கிரிமினாலஜிஸ்ட் இப்படி கேட்குறாங்க. ஏசிபி நீங்க மரியன் காலேஜுக்கு மொத்தம் 7 டைம் போயிருக்கீங்க, 7வது டைம்ல தான் கடைசியா சாயாவை ஃபாலோ பண்ணியிருக்கீங்க, அதுக்கப்புறம் தான் அவங்க காணாம போயிட்டாங்க, நீங்க இது எல்லாம் ரீகலெக்ட் பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு இருப்பான். அப்புறம் ரமாக்கும் இந்த கேஸ்க்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, அவங்க கசின் மேரேஜுக்கு தான் அவங்க போயிருக்காங்க, டோல்கேட்ல அவங்க கார் கிராஸ் ஆன போட்டோன்னு சொல்லி காமிப்பாரு. இவங்க யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஏசிபி சரி நீங்க கிளம்புங்க நாளைக்கு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிடுவாரு. ஹீரோயின் யோசிச்சுட்டே போவாங்க. அப்போ சாயா கூட இருந்தது இவங்க தானே அந்த விஷயம்ல பார்ப்பாங்க. ரமா வீட்டுக்கு ராய்ஸ் வந்து மன்னிப்பு கேட்டு ரமாவை வேலைக்கு திரும்ப கூப்பிடுவான். அதுக்கு நாங்கள் என்ன துரோகம் சார் உங்களுக்கு பண்ணோம், எதுக்காக எங்களை போலீஸ் கிட்ட மாட்டி விட்டீங்கன்னு ரமா கேட்பா. பைஜுவும் போலீஸ் தொல்லெல்லாம் வேணாம் தான் சார் நாங்கள் ஊரை விட்டே வந்திருக்கோம், எதுக்காக எங்களை இப்படி சிக்கல்ல மாட்டி விடுறீங்க, நீங்க கிளம்புங்க சார்னு அப்படின்னு சொல்லுவான். அதுக்கு ராய்ஸ் நான் ஹாஸ்பிட்டல் போயே 2-3 நாள் ஆச்சு, ரீத்துனால உன்னை ஃபேஸ் பண்ண முடியாம தான் கார்க்குள்ளே இருக்கா, நீ வேலைக்கு வான்னு சொல்லி கேட்பான். பைஜுவும் உன் இஷ்டம் ராமான்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுவான். இவங்க வீட்டுக்கு வந்துட்டு போன திருடன் பிரிட்ஜுக்குள்ள இறந்து கிடப்பான். போலீஸ்க்கு ஹீரோயினியோட பிரேஸ்லெட்டும் கிடைக்கும். ரமா வழக்கம் போல வேலைக்கு வந்துடுவா. திரும்ப பிரேஸ்லெட் காணுன்றது ஞாபகம் வந்து இன்னும் நம்ம அதை கார்ல தான் தேடல, கார்ல தேடலான்னு ரமாவும் ரீத்துவும் தேடிட்டு இருப்பாங்க. எவ்வளோ தேடியும் கார்லயும் பிரேஸ்லெட் இருக்காது. கார் சர்வீஸ்க்கு போயிட்டு வந்துச்சுல அங்க வேணா மிஸ் ஆயிருக்கும்னு சொல்லி ரமா ரீத்து பீஜு கார் சர்வீஸ் சென்டருக்கு போவாங்க. கார் சர்வீஸ் பண்றவங்க கிட்ட இந்த பிரேஸ்லெட் பத்தி கேட்பாங்க. இங்கெல்லாம் மிஸ் ஆயிருக்கிறதுக்கு சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. முதல்ல நாங்க சொன்னதை பாருங்க அப்படின்னு சொல்லி பீஜு கத்துவான். இவங்களும் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த கார் 4 மாசத்துக்கு முன்னாடி தான் ரொட்டீன் சர்வீஸ் வந்திருக்கு, இந்த மந்த் சர்வீஸே வரலன்னு சொல்லிடுவாங்க. சரி வாங்க கிளம்பலான்னு ரீத்து இவங்களை கூப்பிட்டுட்டு போயிடுவான். பிரச்சனை பண்ணதுக்கே இது மாதிரி சில பேர் வராங்கன்னு சொல்லி இவங்க பேசிப்பாங்க. நெக்ஸ்ட் ஹாஸ்பிட்டல்ல போய் கேட்பாங்க. அங்க இருக்கவன் ஹீரோயின் தான் கார் ஓட்டிட்டு வந்தான்னு சொல்லிட்டு இருப்பான். நீ என்ன சொல்ற, அவங்களுக்கு காரே ஓட்ட தெரியான்னு சொல்லி பீஜு சொல்லுவான். அவங்க ரொம்ப நல்லாவே கார் ஓட்டுவாங்கன்னு சொல்லி சிசிடிவில போய் காமிப்பான் அவங்க எப்படி கார் ஓட்டிட்டு வந்தாங்கன்னு சொல்லி.
ரமாவும் ஹீரோயின் கிட்ட உங்களுக்கு வண்டிலாம் ஓட்ட தெரியுமாக்கான்னு சொல்லி ஆச்சரியமா கேட்பா. ராய்ஸ் வந்ததும் ஹீரோயின் எனக்கு கார் ஓட்ட தெரியுமா ராய்ஸ் அப்படின்னு கேட்பான். நான் தான் உனக்கு கார் ஓட்டவே சொல்லி கொடுத்தேன், என்ன இதில் பிரச்சனை அப்படின்னு கேட்பான். நீ கொடுத்த பிரேஸ்லெட் காணாமல் போயிடுச்சுன்னு ஹாஸ்பிட்டல் போனேன் தேடி பார்க்க, அப்போதான் எனக்கு கார் ஓட்ட தெரியும்னு சொன்னாங்க. அன்னைக்கு என்னதான் நடந்துச்சு ராய்ஸ்ன்னு கேட்பா. அன்னைக்கு நான் முழிச்சு பார்த்ததும் நீ மயக்கத்துல இருந்தேன், அந்த திருடன் என்னை பார்த்ததும் ஓடிட்டான், தலையில அடிபட்டுச்சேன்னு சொல்லி நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போனோம், என்னால் கொஞ்சம் தூரத்துக்கு மேலே வண்டி ஓட்ட முடியல, மயக்கமா வந்துச்சு, அந்த திருடனும் நம்ம அவனை தான் ஃபாலோ பண்றோம்னு பிரிட்ஜிலேருந்து கீழே குதிச்சிட்டான்னு சொல்லி ராய்ஸ் சொல்லுவான். ஏற்கனவே இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட 2 தடவை மேலே சொல்லிட்டேன், நீ தான் இதை பத்தி மறந்து போயிடுற, நான் என்ன பண்ணட்டும் ரீத்துன்னு சொல்லி ராய்ஸ் கேட்பான். திரும்ப சாயா கார்த்திகேயனை பத்தி கேட்டு நீங்க என்னை மிஸ்லீட் பண்றீங்களான்னு சொல்லி இந்த ஏசிபி கத்துவான். இவங்க அழ ஆரம்பிச்சதும் இவங்களை அனுப்பிச்சிட்டு ராய்ஸை கூப்பிடுவாங்க. இந்த கிரிமினாலஜிஸ்ட் அவங்க என்னதான் மறைக்கிறாங்கன்னு கேட்பாங்க. அவளுக்கு எதனா ஞாபகம் இருந்தா தானே மறைக்கன்னு சொல்லி ராய்ஸ் சொல்லுவான். சாயா பத்தி கண்டிப்பா இவங்களுக்கு தெரியும்னு சொல்லி ஏசிபி சொல்லுவான். ஹீரோயின் துணிலாம் துவைக்க எடுத்துட்டு இருப்பா. அப்போ பெட்ஷீட் உதறப்ப அவ எழுதி வச்ச நோட்ஸ் அவளுக்கு கிடைக்கும். அதுல சாயாவை பத்தி எனக்கு தெரியும்னு சொல்லி எழுதி வச்சிருப்பா. இதை பார்த்ததும் திரும்ப அதை பத்தி ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிடுவா. மறுநாள் ஏசிபியும் கிரிமினாலஜிஸ்டும் வீட்டுக்கு வருவாங்க. ஏன் எல்லா ரூமுக்கும் நேம் வச்சிருக்கீங்கன்னு கேட்பாங்க. அது ரீத்து பண்ண வேலை, அவ இப்படிதான் எதனா கிரியேட்டிவா பண்ணிட்டு இருப்பா, அவ நல்லா இருக்க டைம்ல அப்படின்னு சொல்லி ராய்ஸ் சொல்லுவான். அப்புறம் இவங்க வீட்டுக்கு வந்த திருடனோட போட்டோவை காமிச்சு இவனை தெரியுமான்னு சொல்லி ரீத்து கிட்ட கேட்பாங்க. ஏசிபி இது உங்க பிரேஸ்லெட் தானேன்னு சொல்லுவான். என்னோட பிரேஸ்லெட் என் கையில இருக்கேன்னு சொல்லி ரீத்து சொல்லுவா. அப்புறம் பசங்க ஸ்கூல்ல இருந்து வந்துட்டாங்கன்னு சொல்லி ரீத்து அங்கிருந்து கிளம்பிடுவா. ரீத்துவோட பிரேஸ்லெட்டை பத்தி சொல்லுங்கன்னு சொல்லி ராய்ஸ் கிட்ட கேட்பான். அவ பிரேஸ்லெட் காணும்னு ரொம்ப பேனிக் ஆனா அதை பார்த்து நான் பயந்து அதே மாதிரி ஒரு பிரேஸ்லெட்டை வாங்கி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி ராய்ஸ் சொல்லுவான். அன்னைக்கே ஏசிபி சிசிடிவியை பார்த்துட்டு இந்த திருடனை பத்தி ராய்ஸ் கிட்ட கேட்டிருப்பாங்க, ஏன் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னு. அவன் எதுவுமே திருடிட்டு போலன்னு நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, அப்புறம் தான் தெரிஞ்சது இந்த பிரேஸ்லெட் மட்டும் காணாம போனதுன்னு சொல்லி சொல்லுவான். இப்போ இந்த ஏசிபி நான் நீ கேட்க மறந்துட்டேன், அந்த திருடன் இங்கே வந்துட்டு போன அப்புறம் நீங்கள் காரை எடுத்துட்டு எங்கே போனீங்கன்னு சொல்லி ஏசிபி கேட்பான். எங்களுக்கு லைட்டாக அடிபட்டுட்டு இருந்தது, நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம் உடனேன்னு சொல்லி ராய் சொல்லுவான். ஹீரோயின் எழுந்து குளிப்பாங்க. அவங்க உடம்புல சில காயம் இருக்கும். என்ன இந்த காயம்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பாங்க. காஃபி போடலான்னு போகிறப்ப சிசிடிவி ஃபிக்ஸ் பண்ணவங்களோட விசிட்டிங் கார்டு இருக்கும். அதை எடுத்து ரமா கிட்ட கொடுத்து இவங்களுக்கு கால் பண்ணி வர சொல்லுன்னு கேட்பா. திருடன் வந்துட்டு போனதை பத்தி சிசிடிவில பார்த்துட்டு இருப்பா. வேற எதுவும் பிரச்சனை இல்லையா மேடம்னு இந்த சிசிடிவி ஒர்க்கர் கேட்பாங்க. ஹீரோயின் இரும்பிட்டே வருவாங்க. மறுபடியும் பாத் டப்ல இருந்து விழுந்துட்டியான்னு ராய்ஸ் கேட்டு அவ தலையை துவட்டி விடுவான். ஏசிபி கிட்ட எதுக்கு ரீத்துக்கு திரும்ப திரும்ப தொல்லை கொடுக்கணும், அவளுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையேன்னு சொல்லி ராய்ஸ் கேட்பான். உங்க ஒய்ஃப்க்கு இது மாதிரி பிரச்சனை இருக்கிறதுனால தான் நாங்கள் இப்படி இன்வெஸ்டிகேஷன் பண்றோம், இல்லைன்னா எங்க விசாரணையே வேற மாதிரி இருக்கும்னு சொல்லி ஏசிபி சொல்லுவான். ஏன்னா காணாம போனது இந்த ஒரு பொண்ணு மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பொண்ணுங்க காணாம போயிருக்காங்கன்னு சொல்லி ஏசிபி சொல்லுவான். ரீத்துவை கூப்பிட்டு சாயாவை தவிர இந்த 2 பொண்ணுங்களை உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்பாங்க.
எனக்கு இவங்க ரெண்டு பேரும் யாருனே தெரியலன்னு சொல்லி ரீத்து சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இவங்க ஸ்டார்டிங்கில் அந்த சன்ஃப்ளவர் கூட ஒரு பேட்டோ ரேபிட்டோ பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. அது இந்த பொண்ணுங்க டிஷர்ட்ல இருக்கும். ஆனால் ரீத்துக்கு சாயா மட்டும்தான் ஞாபகம் இருக்குன்னு சொல்லிடுவாங்க. இந்த ஏசிபி ரீத்துவை செக் பண்ற சைக்காட்டிஸ்ட்டை நாங்கள் பார்க்கணும்னு சொல்லி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க. அங்கே ரீத்து ஸ்டே பண்ற ரூம்ல BOUGENVILLA மரம் இருக்கிறத பார்த்து அதை போட்டோவும் எடுத்து வச்சுப்பாங்க. இந்த டாக்டர் கிட்டயும் இந்த மூணு பொண்ணுங்களோட போட்டோவை காமிச்சு இவங்களை எங்கன்னா பார்த்துருக்கீங்களான்னு சொல்லி கேட்பாங்க. இந்த டாக்டர் நான் எங்கேயும் பார்த்ததில்ல, நியூஸ்ல தான் பார்த்துருக்கேன்னு சொல்லுவான். ரீத்துவை வேற எங்கன்னா கூப்பிட்டுட்டு போயிருக்கீங்களான்னு கேட்பாங்க. வெளியில சும்மா வாக்கிங் தான் கூப்பிட்டுட்டு போவோம், அவங்க கிட்ட கனெக்ட் ஆகிறதுக்காகன்னு இந்த டாக்டர் சொல்லுவாரு. ரீத்து இந்த மூணு பேர் எங்கன்னா பார்த்துருக்க சான்ஸ் இருக்கான்னு கேட்பாங்க. எனக்கு அதை பத்திலாம் தெரியாதுன்னு இந்த டாக்டர் சொல்லுவாங்க. இந்த டாக்டர் கிட்ட ரீத்துக்கு நீங்க ஹிப்னோடைஸ் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்பாங்க. தேவைப்பட்டா எப்பனா பண்ணுவேன்னு சொல்லியும் சொல்லுவான். இந்த பொண்ணுங்க போட்டோஸ்லாம் காமிச்சு இந்த டாக்டர் கிட்ட இன்வெஸ்டிகேஷன் பண்ணதும் அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடும். அதனால இப்படி சொல்லிட்டு இருப்பாரு. எங்க ஹீரோயின் என்னை யாரோ ஃபாலோ பண்ற மாதிரி இருக்குன்னு சொல்லி பதறுவாங்க. ரமா அப்படிலாம் யாரும் நம்மள ஃபாலோ பண்ணலக்கான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போவா. வீட்டுக்கு போய் ரொம்ப யோசிக்க ஆரம்பிப்பா. ஏன்னா ரீத்து எல்லாத்தையும் டைரியிலேருந்து நோட் பண்ணி வச்சுப்பாங்க. ராய்ஸ் அவ ஹஸ்பண்ட், ரமா வீட்டில் வேலை செய்கிறவங்க இப்படிலான்னு. ஏன்னா மறந்துட்டா அதை பார்த்து அவ ஞாபகப்படுத்திப்பா. சின்ன சின்ன நோட்ஸ்லாம் கூட எழுதி வச்சிருப்பாங்க. அதெல்லாம் எடுத்து தேடுவா. இதில் சாயான்றவ யாருன்னு நம்ம நோட் பண்ணியிருக்கோமான்னு யோசிச்சு பாப்பா. ராய்ஸ் கிட்ட இந்த கிரிமினாலஜிஸ்ட் வந்து நம்ம ரீத்துவை ஹிப்னோடைஸ் மாதிரி பண்ணணும், ஏன்னா காணாமல் போன பொண்ணுங்களோட பாடிஸும் இல்லை, ஒரு க்ளூவும் இல்லை, எங்களுக்கு ரீத்து தான் ஒரே ஒரு ஹோப்புன்னு சொல்லி கேட்பா. அதுக்கு ராய்ஸ் ரீத்துவை இதெல்லாம் பண்ணுங்க, ஆனால் அவளுக்கு பசங்க இல்லைன்ற விஷயம் தெரியக்கூடாது, ஏன்னா பசங்க தான் அவ உலகம்னு நினச்சிட்டு இருக்கான்னு சொல்லி சொல்லிடுவான். ரீத்துவை கூப்பிட்டுட்டு போய் அவளோட ஞாபகத்தை வெளியில வர வைப்பாங்க. இவளுக்கு அவ குழந்தைங்களும் ராய்ஸும் தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. சாயா, ரித்திகா, ஜெனிஃபர்னு இந்த பொண்ணுங்க பேரை பற்றிலாம் சொல்கிறப்ப ரீத்து ரொம்பவே எமோஷ்னல் ஆகுவாங்க. ரீத்து கிட்ட ஒரு ஒரு பொண்ணுங்க பேரை பற்றி சொல்கிறப்ப அவங்க ரொம்பவே உணர்ச்சி வசப்படுறாங்க. இது நேச்சுரல் இல்லை, அவங்களுக்கு இவங்களை பற்றி என்னமோ தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி சொல்லுவா. மீரா ஒரு ஒரு பொண்ணுங்களும் கடைசியாக காணாம போன இடத்துக்கு கூப்பிட்டுட்டு போய் இங்க இதுக்கு முன்ன நீங்க வந்திருக்கீங்களா, இந்த இடம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு சொல்லி கேட்பாங்க. ரீத்துவுக்கு எதுவுமே ஞாபகம் இருக்காது. ரீத்துவோட பெயிண்டிங்ஸ் எல்லாம் வாங்குற ஷாப்புக்கு போய் யாரு ரீத்துவோட பெயிண்டிங்லாம் வாங்குறாங்க, ஏதோ ரெசார்ட்ல இருந்து வாங்குறாங்களாமேன்னு சொல்லி மீரா கேட்பா. அதுக்கு இந்த கடைக்காரன் அதெல்லாம் வாங்குறது உங்க ஹஸ்பண்ட் டாக்டர் தான், நான் 3000 ரூபாய் இவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு 2000 ரூபாய் டாக்டருக்கு கொடுத்துடுவேன், 1000 ரூபாய் மட்டும் தான் நான் எடுத்துப்பேன்னு சொல்லி சொல்லுவான். ஏன் எதனா பிரச்சனையா மேடம்னு கேட்பான். மீரா ரீத்து கிட்ட போய் இப்போ ராய்ஸ் எங்க இருப்பான்னு சொல்லி கேட்டு ராய்ஸ் இருக்க ஃபார்ம் ஹவுஸ்க்கே போறாங்க. அங்க போய் நீங்க வாங்கின ரீத்துவோட பெயிண்டிங்ஸ்லாம் காமிங்கன்னு சொல்லி அந்த பெயிண்டிங்ஸ்லாம் பாக்குறாங்க. இந்த இடத்துல மீராக்கு ஏதோ ஸ்ட்ரேஞ்சா நடக்கிற மாதிரி தோணுது. ராய்ஸ் மீரா கிட்ட ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றீங்களான்னு கேட்பான். நான் டிரைவிங் பண்ணணும், அதனால வேணான்னு சொல்லிடுவா. உங்களுக்கு நைட் இங்க தங்குற பழக்கம் இருக்கான்னு சொல்லி மீரா கேட்பா. உங்களுக்கு ரீத்துவோட நிலைமை தெரியும்ல, நான் அவளை தனியா விட்டுட்டு எப்பயுமே இங்க தங்குனது இல்லைன்னு சொல்லி ராய்ஸ் சொல்லுவான். அங்க இருக்க விண்டோவை ஓபன் பண்ணா அங்கேயும் BOUGENVILLA மரம் இருக்கும். இந்த மரத்தை தான் ரீத்து பெயிண்ட் பண்றாங்களான்னு சொல்லி மீரா கேட்பா.
இருக்கலாம், நாங்கள் கல்யாணம் ஆன புதுசுல நிறைய டைம் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னு சொல்லி சொல்லுவான். இது என் தாத்தாவோட வீடு, என் பேர்ல எழுதி வச்சுட்டு அவர் இறந்துட்டாருன்னு சொல்லுவான். வெளியில பன்னிங்கெல்லாம் கத்துற சவுண்டு கேட்கும். இங்க பன்னிங்கெல்லாம் இருக்கான்னு சொல்லி மீரா கேட்பா. பன்னிங்க, ஆடு, கோழி, மாடு எல்லாமே இருக்குன்னு சொல்லி ராய்ஸ் சொல்லுவான். இவளுக்கு ராய்ஸ் மேல ரொம்ப டவுட் வரும். அந்த இடத்துல இருந்து மீரா உடனே கிளம்பிடுவா. நைட் ராய்ஸும் ரீத்துவும் வெளியில போவாங்க. மார்னிங் ஆகிடும். ராய்ஸ் எழுந்து ரீத்துவோட நோட்ஸ்லாம் எடுத்து பார்ப்பான். அதுல இன்னைக்கு மீரா கால் பண்ணணும், மீரா பெயிண்டிங்ஸ்லாம் எடுத்துட்டு போயிருக்காங்க. இன்னொரு ஒரு நோட்ஸ்ல இவளுக்கு பசங்க இல்லைன்றதையும் எழுதி வச்சிருக்கா. ராய்ஸ் எவ்வளோ கேட்டோம் மீரா இவங்களுக்கு பசங்க இல்லைன்றத சொல்லிட்டு இருக்கா. அந்த நோட்ஸை மட்டும் ராய்ஸ் எடுத்து வச்சுப்பான். ரீத்துவும் வந்து இந்த நோட்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு மீராக்கு கால் பண்ணணும்னு சொல்லி கால் பண்ணுவா. ஆனால் மீராக்கு லைன் போகாது. ரீத்து ராய்ஸ் கிட்ட வந்து பசங்க ரூம்ல என்ன பண்றீங்கன்னு சொல்லி கேட்பா. ராய்ஸ் நம்ம வீட்டில் நிறைய பொருள் காணாம போயிருக்கு, பசங்களோட பெயிண்டிங்கும் காணோம், எங்க போச்சுன்னு சொல்லி கேட்பான். பசங்களோட பெயிண்டிங்ஸ்லாம் மீரா எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவா. மீரா எதுக்கு அதெல்லாம் எடுத்துட்டு போனான்னு சொல்லி கேட்டா எனக்கு தெரியலன்னு சொல்லுவா. சரி போட்டோம் விடுன்னு சொல்லி இவளை கூப்பிட்டுட்டு போவான். மறுபடியும் நீ டப்ல விழுந்துட்டியான்னு சொல்லி அவளோட தலையை தவட்டிட்டு இருப்பான். அப்போ ஏசிபி வருவாரு. அவர் கூட வந்தவரை சிசிடிவியை செக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ராய்ஸ் கிட்ட மீராவை லாஸ்டா எப்ப பாத்தீங்கன்னு சொல்லி கேட்பான். அதுக்கு ரீத்து மீரா லாஸ்டா எங்க வீட்டுக்கு நேத்து வந்தாங்கன்னு சொல்லி சொல்லுவா. இங்க வந்து என்ன பண்ணாங்க, உங்ககிட்ட எதனா சொன்னாங்களான்னு சொல்லி கேட்பான். ஏன்னா மீரா நேத்து நைட்ல இருந்து காணோம்னு சொல்லி சொல்லுவான். லாஸ்டா அவங்க வீட்டு முன்னாடி ஒரு ஹார்ன் சவுண்ட் கேட்டிருக்கு, அதை பார்க்க மீரா போனதுல இருந்து காணோம்னு சொல்லி அவங்க அப்பா சொன்னாருன்னு சொல்லி சொல்லுவான். அப்புறம் சிசிடிவியை போய் பார்ப்பாங்க. மீரா ரொம்ப நேரம் உங்ககிட்ட பேசியிருக்காங்க, என்ன சொன்னாங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு சொல்லி கேட்பான். எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லைன்னு சொல்லி ரீத்து சொல்லுவா. மீரா உங்க வீட்டுல இருந்து என்ன எடுத்துட்டு போறாங்கன்னு சொல்லி கேட்பான். அதெல்லாம் என்னோட பெயிண்டிங்ஸ் அப்படின்னு சொல்லி ரீத்து சொல்லுவா. நீங்க ரெண்டு பேரும் நைட் எங்க வெளியில போயிருக்கீங்கன்னு சொல்லி கேட்பான். சிசிடிவி பார்த்துட்டு நைட் டின்னருக்கு வெளியில போயிட்டு வந்தோம் சார்னு சொல்லி ராய்ஸ் சொல்லுவான். போலீஸ் அந்த சைடு போனதும் ராய்ஸ் உடனே அவனோட ஃபார்ம் ஹவுஸுக்கு கிளம்பிடுவான். இப்போதான் ராய்ஸோட உண்மையான முகத்தை நம்மளுக்கு காமிப்பாங்க. அங்க போய் கொஞ்சம் ஸ்ட்ரேஞ்சா நடந்துப்பான். அங்க இருக்க மீட்டெல்லாம் சமைச்சு அங்க இருக்க நாய்ங்களுக்கு போட்டுட்டு இருப்பான். அப்போ அங்க இருக்க ராய்ஸோட தாத்தா போட்டோவை பார்த்துட்டு இருப்பான். இப்போ பிளாஷ்பேக்ல அவங்க தாத்தா யாரு எப்படிப்பட்டவருன்றத காமிப்பாங்க. ராய்ஸோட தாத்தா இவரோட அப்பாவை வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டாரு. ராய்ஸையும் அவங்க அம்மாவையும் மட்டும் வீட்டுக்குள்ள கூப்பிட்டுப்பாரு. ராய்ஸுக்கு சின்ன வயசுலயே தாத்தாவோட ஊன்கோல் மேல அவரோட சொத்து மேலெல்லாம் ஆசை இருக்கும். அந்த கோலை எடுக்கிறப்ப அவனோட கையில் அடிபட்டுடும். யாரோ வந்து இவரோட கோலை தொட்டிருக்காருன்னு இவரோட தாத்தா கண்டுபிடிச்சிடுவாரு. இவனுக்கு காயப்பட்ட இடத்துல அவங்க வீட்டில் வேலை செய்யற வேலைக்காரி மருந்து போட்டுட்டு இருப்பாங்க. அப்படியே அவங்களோட பொண்ணு கூடயும் இவன் விளையாடிட்டு இருப்பான். ராய்ஸோட அம்மா வந்து இவங்க கூட எல்லாம் நீ விளையாடக்கூடாது வான்னு சொல்லி திட்டி கூப்பிட்டுட்டு போயிடுவாங்க. இவன் போய் அவனோட தாத்தா சேர் மேல உட்காந்துட்டு இருப்பான். அப்போ அவர் தாத்தா வந்து ஏன்டா பயந்து பயந்து உட்கார்ற, இது எல்லாமே எனக்கு அப்புறம் உனக்கு தாண்டான்னு சொல்லி அவன்கிட்ட சிரிச்சு பேசுவாரு. இவரோட தாத்தா அப்பப்ப திருவிழா மாதிரி கொண்டாடி எல்லாருக்கும் விருந்து வைப்பாரு. நைட் டைம்ல எல்லாருமே இந்த விழாவை கொண்டாடிட்டு இருப்பாங்க.
ராய்ஸும் போய் தூங்கிடுவான். அவனுக்கு நைட் ஏதோ சத்தம் கேட்டதுனால என்ன நடக்குதுன்னு சொல்லி வந்து பார்ப்பான். அப்போ இவரோட தாத்தா சில பொண்ணுங்களை வலுக்கட்டாயமா இழுத்துட்டு போயிட்டு இருப்பாரு. அவங்க கதர்னாலும் அவங்கள விட மாட்டாரு. இதெல்லாம் ராய்ஸ் ஒளிஞ்சு இருந்து பார்ப்பான். இது அடிக்கடிக்கு நடக்கும். எல்லா டைமுமே ராய்ஸ் ஒளிஞ்சு இருந்து பார்த்துட்டு இருப்பான். இந்த பொண்ணுங்களெல்லாம் ராய்ஸோட தாத்தா யூஸ் பண்ணி அவங்க இறந்த பிறகு அவங்கள துண்டு துண்டா வெட்டி அதை விலங்குகளுக்கு போட்டுடுவாரு. இவங்க தாத்தாவை இன்ஸ்பயரா எடுத்துக்கிட்டு தான் ராய்ஸ் இப்படி பண்ணிட்டு இருக்கான். இவரோட தாத்தா இவர் வீட்டுல வேலை செய்யறவரை பணத்தை கலெக்ட் பண்ணிட்டு வான்னு சொல்லி வெளியில அனுப்பிச்சிட்டு அவன் பொண்டாட்டியும் விட மாட்டாரு, அவ கூடயும் ஒன்னா இருப்பான். இதெல்லாம் இந்த ராய்ஸ் அவங்க வீட்டுல இருக்க ஜன்னல் ஓட்ட வழியா பார்த்துட்டு இருப்பான். ஒரு நாள் இதை அந்த பொம்பளை பார்த்துடுவா. இந்த ராய்ஸையும் அவ கூப்பிட்டுட்டு போவா. இவ்வளோ சின்ன வயசுலயே அந்த பொம்பளை கூட அப்படி இருப்பான் இந்த ராய்ஸ். காணாம போன பொண்ணுங்களெல்லாம் பேஸ்மெண்ட்ல தான் ராய்ஸ் வச்சிருப்பான். அங்க கிரிமினாலஜிஸ்ட் மீராவும் இருப்பாங்க. ஹீரோயினியும் ரொம்ப வருஷமா இந்த இடத்துல அடைச்சி வச்சிருப்பான் போல. இதெல்லாம் யோசிச்சு பார்த்து லைட்டா ஹீரோயின் கத்துறாங்க. எனக்கு எதுவுமே ஞாபகம் வரமாட்டுதுன்னு சொல்லி ரமா கிட்ட புலம்புறாங்க. நீங்க எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுப்பீங்களே, போட்டோலாம் எடுப்பீங்களே, அதெல்லாம் இருக்குமே, அதை செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லி ரமா சொல்லுவா. நான் எவ்வளோ ரெக்கார்ட் பண்ணாலும் போட்டோ எடுத்தாலும் அதெல்லாம் டெலீட் ஆகிடுதுன்னு சொல்லி ரீத்து சொல்லுவா. நான் எப்பெல்லாம் ரொம்ப யோசிக்கிறேனோ அப்பெல்லாம் எனக்கு தண்ணியில முழுகிற மாதிரி இருக்குன்னு சொல்லி கதறுவா. சரி, இங்க தான் சிசிடிவி இருக்கே, அதை ஃபிக்ஸ் பண்ண வந்த மாலா கொரியா எப்படி பாக்குறதுன்னு நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, நம்ம அதில் செக் பண்ணலாம்னு சொல்லி ரமா சொல்லுவா. அவங்க பேர் மாலா கொரியா இல்ல, அமலா கொரியான்னு அவங்க பேரை கரெக்டா சொல்லுவா. சிசிடிவிலாம் செக் பண்ணா ஏசிபி வந்துட்டு போன அப்புறம் ராய்ஸ் ஃபார்ம் ஹவுஸுக்கு போனதை பாப்பா. நீ பீஜுவை வர சொல்லுன்னு சொல்லி இவங்க ஃபார்ம் ஹவுஸ்க்கு போவாங்க. அப்போ ஃபார்ம் ஹவுஸ்க்கு போற வழியில மீரா வீட்டை பாப்பா. இந்த வீட்டை நான் எங்கேயோ பார்த்துருக்க மாதிரி இருக்கு, இது மீரா வீடு தான் சொல்லி ரமாவை உள்ள போய் பார்க்க சொல்லுவா. ரமா வரப்ப மீரா வர மாதிரியே இருக்கும். பின்னாடி திரும்பி பார்த்தா ராய்ஸ் நிக்கிற மாதிரி இருக்கும். அவளுக்கு அன்னைக்கு நைட் மீராவை நம்ம தான் கூப்பிட்டுருக்கோம், ராய்ஸ் இருந்திருக்கான் கூடன்னு சொல்லி அவளுக்கு ஞாபகம் வரும். இவன் கீழே பேஸ்மெண்ட்ல மீராவை வச்சிருப்பான். இந்த மீராவையும் யூஸ் பண்ணிட்டு அவன் அவளுக்கு இன்ஜெக்ஷன் போட்டுட்டு இருப்பான். அப்போ நாய் கத்துற சவுண்டு கேட்கும். யார் வராங்கன்னு சொல்லி அந்த நாயெல்லாம் ஓபன் பண்ணி விட்டுட்டு இவன் வெளியில போய் பார்ப்பான். ரீத்துவும் ரமாவும் வந்திருப்பாங்க. இந்த டைம்ல எதுக்கு இங்க வந்தீங்க, சரி உள்ள உட்காருங்க, நான் பீஜு கிட்ட பேசிட்டு வரேன்னு சொல்லி போவான். பீஜுவை போய் அடி அடின்னு அடிப்பான். எதுக்கு இப்படி அடிக்கிறானே தெரியாது, பயங்கரமா அடிச்சிட்டு இருப்பான். இதை வீட்டுக்குள்ள இருந்து ரமாவும் ரீத்துவும் பார்ப்பாங்க. ரமா கதறுவா, என் ஹஸ்பண்ட் இப்படி போட்டு அடிக்கிறியேன்னு சொல்லி. அவன் அந்த கார்லயே அவன் தலையை இடிச்சு அந்த காரோட ஹெட்லைட் எல்லாம் உடையும். அந்த பீஸ் எடுத்து பீஜுவோட கழுத்துல சொருவி அறுத்து கொன்னுடுவான். ஹீரோயின் இந்த டோரோட கிளாஸை உடைச்சி இந்த டோரை ஓபன் பண்ணி வெளியில வருவா. ரமா கிட்ட இங்க நிக்காத ஓடிடு ரமான்னு சொல்லி சொல்லுவான். அப்போ ராய்ஸ் ரமாவை பிடிச்சி கீழே அடிப்பான். அவ அங்கே மயங்கிடுவா. இதை பார்த்த ரீத்து வாமிட் எடுப்பா.
அப்போ ரீத்து கிட்ட போய் நான் தான் ராய்ஸ் ரீத்து, என்ன பண்றீங்க, வா உள்ள போலான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போவான். ரீத்து அதுக்குள்ள எல்லாமே மறந்துட்டு இருப்பா. இவளை உள்ள கூப்பிட்டுட்டு போய் பிரேயர் பண்ணுன்னு சொல்லி தூங்க வச்சிடுவான். ரமாவையும் பேஸ்மெண்ட்டுக்கு எடுத்துட்டு வந்து போட்டுடுவான். இவன் தாத்தாவை இன்ஸ்பயர் பண்ணி தான் இந்த பொண்ணுங்களெல்லாம் இப்படி கடத்துறான். அவங்க தாத்தா பண்ண மாதிரியே பண்ணிட்டு இருக்கான். பிஜுவோட பாடியை நாய்ங்கெல்லாம் கடிச்சு கொதறிட்டு இருக்கும். இந்த பெயிண்டிங் எல்லாம் எரிச்சிட்டு இவன் சரக்கு அடிச்சுட்டு ஒரு மாதிரி டான்ஸ் ஆடிட்டு இருப்பான். பார்க்கவே ரியல் சைக்கோ மாதிரி இருக்கும். ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் இவங்க மெமரி லாஸ்னால அஃபெக்ட் ஆவாங்கன்னு சொன்னதை இவனுக்கு சாதகமா ஆக்கி இருப்பான். இவளை யூஸ் பண்ணி தான் எல்லா பொண்ணுங்களையும் கடத்தியும் இருப்பான். ராய்ஸ் ரீத்து அப்பப்ப அடிச்சும் கொடுமைப்படுத்தியிருக்கான். அதனால தான் ரீத்து குளிக்கிறப்ப அவ உடம்புல காயம் இருக்கிறத அன்னைக்கு பார்த்துருப்பா. ரீத்துவை டப்ல முக்கி எடுத்தா அவளுக்கு எல்லாம் மறந்துடும்னு சொல்லி அடிக்கடிக்கு டப்ல முக்கி எடுப்பான். அதுக்கப்புறம் இவனே வழுக்கி விழுந்துட்டியா டப்லன்னு சொல்லி கேட்டதும் ஆமா ராய்ஸ்ன்னு சொல்லி இவ சொல்லுவா. இவளை யூஸ் பண்ணி தான் சாயா கார்த்திகேயனை கடத்தியிருப்பான். அதுக்கப்புறம் டப்ல முக்கி எடுத்ததும் இவ எல்லாத்தையும் மறந்துட்டு இருப்பா. லிஃப்ட் கொடுங்கன்னு சொல்லி கேட்ட பொண்ணுங்களையும் கடத்திருப்பான். வாங்க நீங்க போற வழியில தான் போறேன், உங்களையும் டிராப் பண்ணிடுறேன்னு சொல்லி கடத்திருப்பான். இது எல்லாத்துக்குமே இவன் ரீத்துவை யூஸ் பண்ணியிருப்பான். கடத்தின இந்த பொண்ணுங்களெல்லாம் இவன் யூஸ் பண்ணிட்டு இந்த பொண்ணுங்களை துண்டு துண்டா வெட்டி அங்க இருக்க பன்னிங்களுக்கும் உணவா போட்டுட்டு இருப்பான். இவன் நல்லா சுத்தமா குளிச்சுட்டு அந்த பொண்ணுங்களோட திங்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருப்பான். இது எல்லாமே ஹீரோயினுக்கு ஞாபகம் வரும். இவன் அந்த டைம் திரும்ப இவளை டப்ல முக்கலான்னு கூப்பிட்டுட்டு போறப்ப ரீத்து இவன் அந்த டப்ல முக்கிட்டு ஓடிடுவா. வெளியில ஓடி வந்தா நாய்ங்கெல்லாம் இருக்கும்னு சொல்லி இந்த சைடு ஓட ஆரம்பிப்பா. ராய்ஸ் வெளியில வந்து டாகுக்கெல்லாம் சிக்னல் கொடுத்துட்டு அவளை துரத்திட்டு போவான். இவ போய் ஒரு குளத்துல விழுந்துடுவா. அப்போ ரீத்துவை துரத்திட்டு வந்த நாய் ஒண்ணு அவளை கடிக்கிறதுக்கு அந்த குளத்துக்குள்ள போவும். ராய்ஸ் வந்து அங்கே நில்லு, அவகிட்ட போவாதன்னு அந்த நாய்கிட்ட சொன்னாலும் அது நிக்காது. அப்போ அந்த நாயையும் சுட்டு கொன்னுடுவான் இவன். ரீத்துவை இந்த பேஸ்மெண்ட்டுக்கு கூப்பிட்டுட்டு வருவான். இதெல்லாம் உனக்கு காமிக்க கூடாதுன்னு நான் இருந்தேன், பரவாயில்ல எல்லாத்தையும் பாரு, நாளைக்கே நீ மறந்துடுவேன்னு சொல்லி அவகிட்ட ஒரு இன்ஜெக்ஷனை கொடுப்பான். இதை போட்டுக்கோன்னு சொல்லி ரீத்து அதை போட்டுக்க மாட்டா. இதை போடுறியா இல்லையான்னு அவன் கத்தந்தோம் அந்த இன்ஜெக்ஷனை அவன் காலிலே குத்திடுவா. இந்த டைம் மீராக்கும் கொஞ்சம் முழிப்பு வந்து இவளை கட்டி வச்ச சங்கிலிலேயே அவ கழுத்தை நெரிப்பான். ரீத்து கிட்ட ஓடி போய் போலீஸ் கால் பண்ணு, 100க்கு டயல் பண்ணுன்னு சொல்லி மீரா சொல்லுவா. இவன் ரீத்துவை போக விடாம அவன் கையில இந்த துப்பாக்கியை தூக்கி போட்டு அவளை அடிச்சிடுவான். அவ அங்கேயே விழுந்துடுவா. மீரா கிட்ட இருந்தும் அவ பிடியில இருந்து எப்படியோ தப்பிச்சுட்டு அவளை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருப்பான். இந்த டைம் ரீத்து துப்பாக்கியோட ஏஞ்சி நிப்பா. ரீத்து கிட்ட என்ன பண்ற ரீத்து? நான் ராய்ஸ், உன் உலகமே உன் குழந்தைங்க தான் சொல்லுவா. எனக்கு குழந்தைங்களே இல்ல ராய்ஸ்ன்னு சொல்லி ராய்ஸை ஷூட் பண்ணிடுவா. போலீஸ் இந்த இடத்துக்கும் வந்துடுவாங்க. இவங்களெல்லாம் கூப்பிட்டுட்டும் போயிடுவாங்க. பாவம் இந்த பீஜு தான் அநியாயமா இறந்துட்டான். மீரா போலீஸ் கிட்ட இவன் ஃபார்ம் ஹவுஸுக்கு போனதுமே எனக்கு ஏதோ ஸ்ட்ரேஞ்சா நடக்கிற மாதிரி தோணுச்சு, இவன் மேல ரொம்பவே டவுட் வந்ததுனால நைட் அவன் ஃபார்ம் ஹவுஸை செக் பண்ண போங்க அப்படின்னு சொல்லலான்னு இருந்தேன். அதுக்குள்ள ரீத்து என் வீட்டுக்கிட்ட வந்தா. அவளை பார்த்ததும் அவகிட்ட நான் பேச போனா அப்ப என்னையும் கடத்திட்டாங்கன்னு சொல்லி சொல்லுவா. இந்த ஏசிபி எனக்கு ஒரு டைம் கூட இந்த ராய்ஸ் மேல சந்தேகமே வரல, அவன் டாக்டர் ப்ளஸ் அவன் ஒரு நல்ல ஹஸ்பண்டுன்றதுனால நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், அவன் மேலே சந்தேகப்படாமன்னு சொல்லி சொல்லுவான். ஏசிபி ரீத்து கிட்ட இது வரைக்கும் 13 பொண்ணுங்களோட அக்சசரிஸ் ராய்ஸ் கிட்ட இருந்து கலெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த 13 பொண்ணுங்களை அவன் கொல்லாம விட்ட ஒரே பொண்ணு நீங்க தான். மேபி உங்களுக்கு மெமரி லாஸ் பிரச்சனை இருந்ததுனால அவன் உங்களை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு உங்களை கொல்லாம இருந்திருக்கலாம். அவன் உங்களை கடத்தி இருக்கப்ப உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கும், இதை அவன் யூஸ் பண்ணிக்கினான்னு சொல்லி ரீத்து கிட்ட சொல்லுவாங்க. அப்புறம் நீங்க ரீத்து இல்ல, நீங்க எஸ்டர் இமானுவேல்னு சொல்லி சொல்லுவான். இவ எல்லாத்தையும் நினைச்சு கதறி அழுவா. இந்த ஏசிபி இந்த ராய்ஸ் இப்படியா பட்டவனா இருக்கானேன்னு சொல்லி யோசிச்சுட்டு கார்ல போயிட்டு இருப்பான். ஹீரோயின் ஜெயில இருக்க ராய்ஸை பார்க்க வருவாங்க. ராய்ஸ் என்ன எஸ்டர் இமானுவேல்னு சொல்லி கேட்பான். உன் ஞாபகத்தெல்லாம் சீக்கிரம் நான் மறந்துடணும்னு சொல்லி அவனை ஒரு மாதிரி கேவலமா பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்பிடுவா. நம்பவே முடியாத அளவுக்கு இந்த படத்துல ட்விஸ்ட் இருக்கும். படம் ஃபுல்லாவே என்கேஜ்மெண்ட்டா நம்மள வச்சுக்கும். இவங்க எல்லார் ஆக்டிங்கும் அவ்வளோ பயங்கரமா இருக்கும். இந்த ரீத்து ராய்ஸ்ன்ற கேரக்டர்ல நடிச்சிருக்கவங்களாம் ரொம்பவே அருமையாக நடிச்சிருக்காங்க. இந்த படம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.